அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த் சுந்தரம் பேசுகிறேன். இது pieces of cinema. இன்றைக்கி உங்களுக்காக இன்னொரு வீடியோ ஒன்று பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, davinciresolve எப்படி கலர் கிரேட் பண்ணுறதுன்ட்டு, ரொம்ப பேசிக்கான எடிட் எப்படி பண்ணணும், plus advance level color grading plus color correction இது எப்படி பண்ணுறது அப்படின்ற ஒரு வீடியோ தான் அது. ஸோ davinciresolve நீங்கள் ஸ்டூடியோ வெர்ஷன் இல்லைனா இல்லை பேசிக் வெர்ஷன் எது யூஸ் பண்ணாலும் ஸோ உங்களுக்கு இந்த பேஜஸ் மாறாது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற பேஜ் பார்த்தீங்கன்னா media, cut, edit, fusion, colour, fairlight and delivery. So இப்போது நம்ம பார்க்குற பேஜ் வந்து எடிட் பேஜ். பேசிக்காக அந்த பேஜில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எடிட் பேஜில் வந்து ஷார்ட்ஸை வந்து இப்போது இதுதான் மீடியா பூல். ஸோ இதில் அந்த லிஸ்ட் ஆஃப் இதில் இருக்கிறது வந்து ஃபூட்டேஜ் இருக்குது. ஸோ இந்த ஃபூட்டேஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிற ஷார்ட்ஸ் வந்து கட் பண்ணி இப்போ எடிட் பேஜில் வச்சுருக்கேன். நம்ம ஓகே, இப்போ இதுதான் ஒரு ஃபேர் கட், இதுதான் இந்த எடிட் பேஜோட ஃபேர் கட்னா இதுக்கு நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் வந்து color grading. ஸோ எப்போவுமே பேசிக்காக நீங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிமோ இல்லைனா ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம், எந்த ஒரு ஃபிலிம் எடிட் பண்ணுறதாலும் ஃபஸ்ட்டு இப்போ ஃபூட்டேஜ் அனலைஸ் பண்ணிவிட்டு ஃபூட்டேஜை சார்ட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை எடிட் பேஜில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாத்தையும் கட் பண்ணி எப்படி வேணுமோ உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஃபைனலாக வந்து நீங்கள் color grading and color correction பண்ணிக்கிறது பெட்டர். சம்டைம்ஸ் ஒரே அப்ளிகேஷன்லேயே நீங்கள் எடிட் பண்ணி கலர் கிரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸில் ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணணும், ஒரு கட் பண்ணணும் அப்படின்னா அதையும் நீங்கள் இதிலே பண்ணிக்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபூட்டேஜ் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டு ஒரு thirty six seconds forty seconds கிட்டே இருக்குது. ஸோ சீக்வன்ஸ் பேசிக்காக வந்து ஒரு கேன்வாஸில் ஒரு பென்சிலில் வந்து ஆட் பண்ண போகிறாங்க. ஓகே, இப்போ வந்து எடிட் பேஜில் போயிட்டு இது எப்படி வந்து நம்ம இது பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ கலர்னு இருக்கும், அந்த பேஜ் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் உங்கள் நீங்கள் செலக்டட் ஃபூட்டேஜ் காமிக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிறது கேலரி, ஓகே, அப்புறம் சென்டரில் இருக்கிறது டைம் லைன். டைம் லைனில் வந்து நம்ம என்ன பார்க்குறோமோ அது. இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கிளிப் லெவல் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்க நோட்ஸ் ஆட் பண்ணி அதில் அதில் தான் நம்ம கலர் கரெக்ஷன் பண்ண போகிறோம். ரைட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எஃபெக்ட்ஸ் பேனல். ஸோ என்னென்ன எஃபெக்ட்ஸ்லாம் வந்து இருக்குது அதை யூஸ் பண்ணி தான் நம்ம கலர் கலர் கரெக்ஷனும் அதுக்கப்புறம் கலர் கிரேடிங்கும் பண்ண போகிறோம். இந்த ஃபூட்டேஜ் வந்து நான் தான் வந்து ஷூட் பண்ணேன், எக்ஸ்போஸ் பண்ணேன், எங்கெங்கே லைட் யூஸ் பண்ணியிருக்கேன், என்னென்ன கலர் ஸ்கீம் வந்து நான் இதில் கொண்டு வர முடியும் அப்படின்றத வந்து ட்ரை பண்ண போகிறேன். ஸோ பேசிக்காக அதோட கலர் ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா டீல் அண்ட் ஆரஞ்ச், அதுதான் வந்து ட்ரை பண்ணேன். ஸோ எப்போவுமே நீங்கள் ஒரு ஃபூட்டேஜ் வந்ததுக்கப்புறம் அந்த ஃபூட்டேஜில் நீங்கள் ஒரு சில விஷயம் அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இந்த ஃபூட்டேஜ் பார்த்தீங்கன்னா இது பிளாக் மேஜிக் ரா. நீங்கள் கிளிப் லெவலில் போயிட்டு சில சேஞ்சஸ் பண்ணிக்க முடியும் நீங்கள் ஷூட் பண்ணதுக்கப்புறமா. ஒரு அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போது ஒரு ஃபூட்டேஜ் எடுக்கிறேன், அந்த ஒரு ஃபூட்டேஜ் இருக்குது, இந்த கேமரா ரான் இருக்குல்ல, கேமரா ராவில் கிளிக் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கே வந்து ப்ராஜெக்ட் செட்டிங்ஸ் இருக்குது, ப்ராஜெக்ட் இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் செட்டிங்ஸில் நீங்கள் கிளிப் அப்படின்னு செலக்ட் பண்ணிங்கன்னா இதில் வந்து எப்படி ஷூட் பண்ணியிருக்கோம், என்ன ஐஎஸ்ஓவில் ஷூட் பண்ணியிருக்கோன்றது மொத்த இன்ஃபர்மேஷனும் வந்துடும். ரைட், இப்போது இதை பார்த்தீங்கன்னா ஜென் ஃபைவ்ல ஷூட் பண்ணியிருக்கோம், பிளாக் மேஜிக் டிசைன், அப்புறம் Blackmagic Design film, I S O வந்து டூ தௌசண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இன்கேஸ் இதில் வந்து ஹைலைட்ஸ் எதாவது ரிகவர் பண்ணால் நம்ம ரிகவர் பண்ணி பார்க்கலாம். ஸோ பேசிக்காக அந்த ஃபுட்டேஜ் வந்து அண்டர் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் வந்து டூ தௌசண்ட் ஐஎஸ்ஓ இருக்குது. ரொம்ப கம்மியான லைட் யூஸ் பண்ணி தான் இந்த ஃபுட்டேஜ் ஆக்சுவலி நான் ஷூட் பண்ணேன். ஸோ பேசிக்காக வந்து ஒரு சின்ன ரெண்டு லைட் மட்டும் வச்சு சூஸ் யூஸ் பண்ணி இதை ஷூட் பண்ணியிருக்கோம். ஸோ ஐஎஸ்ஓ டூ தௌசண்ட் இருக்குது. ஹைலைட் ரிகவரி கிளிக் பண்ணி பார்ப்போம். கிளிக் பண்ணால் என்னென்னலாம் வருதுன்னு பார்ப்போம். ஸோ பேசிக்காக எந்த சேஞ்சஸும் தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இதில் மட்டும் கொஞ்சம் வரணும் ஹைலைட்ஸு. But okay, so எதுக்கு வந்து ரா யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே டூ தௌசண்ட் ஐஎஸ்ஓ இருக்குது. இப்போ நான் இது வந்து தௌசண்ட் டூ ஃபிஃப்டி அப்படின்னு கொண்டு போகலாம். ஸோ கொண்டு போனீங்கன்னா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதோட யூஸ் பண்ண லைட்டோட இது வந்து கம்மியாகுது. அதே நான் சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடும் யூஸ் பண்ணிக்கலாம். ரைட், இது ஒரு அட்வான்டேஜ். ஸோ ஆஷ் ஷார்ட் எப்படி இருக்கோ அப்படியே வச்சுக்கலாம். இன்னொன்று, ரால் எடுக்கிறதோட இன்னொரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா கலர் டெம்பரேச்சர். ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா இதோட ஆக்சுவல் ஷார்ட் கலர் டெம்பரேச்சர், இந்த ஃபுட்டேஜ் எடுக்கும்போது இந்த கேமராவோட செட்டிங்கில் இருந்தால் கலர் டெம்பரேச்சர் என்ன யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா five thousand six hundred kelvin. So பேசிக்காக ஒயிட் அப்படின்னா five thousand six hundred kelvin use பண்ணுறது பெட்டர். ஸோ அதை அப்படியே யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதை நம்ம சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கேமரா ரால ரா ஃபுட்டேஜாக இருந்ததுன்னா அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதே ஃபுட்டேஜும் வந்து நான் இப்போது three thousand two hundred kelvin கொண்டு போகிறேன். Some so three thousand two hundred kelvin லைட்டாக எல்லோ ப்ரா ஏர்லி மார்னிங் அதோட லைட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. ஸோ அந்த கெல்வின் கொண்டு போனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டேஜோட ஹோல் இதுவே வந்து ப்ளூவிஷாக மாறிடுது. ஏன்னா நம்ம யூஸ் பண்ண லைட்டை வந்து என்ன சொல்கிறோன்னா த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கெல்வினில் இருக்கிறது தான் ஒயிட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுதான் வந்து கலர் டெம்பரேச்சர் மீன் பண்ணுது. ரைட், இப்போ அந்த மாதிரி கலர் டெம்பரேச்சரில் என்ன சேஞ்சஸ் பண்ணுமோ அதை அதையும் சேர்த்து பண்ணிக்கலாம் ராவில் ஷூட் பண்ணதுனால. ஓகே, ரைட். ஸோ இப்போ இதை ஃபுட்டேஜ் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா இது ரா எடுத்திருக்காங்க. பேசிக்காக வந்து எந்த ஷார்ப்னஸும் இல்லை, எந்த சேச்சுரேஷனும் இல்லை, எந்த கலர் பூஸ்ட்டும் இல்லை. ஸோ ரொம்ப ஃப்ளாட்டான இமேஜாக இருக்குது. ஓகே, அதுதான் வந்து நம்மளுக்கு இப்போ தெரியுது. இப்போ இந்த ஃபுட்டேஜ் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு ரெக் செவன் ஜீரோ நைனுக்கு எப்படி அதை கொண்டு வரணுமோ அதை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து அதை ஃபர்தராக கலர் கிரியேட் பண்ணணும். ஸோ எப்படி வந்து பேசிக்காக ரெக் செவன் ஜீரோ நைன் நம்ம கொண்டு வரணும் போ கொண்டு வர போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இது மல்டிபிள் வேஸ் இருக்குது இதை பண்ணுறதுக்கு. ஓகே, ஈஸியஸ்ட் வே என்னென்னு பார்த்தீங்கன்னா டைம்லைனில் போயிட்டு ஒரு சேஞ்ச் பண்ணுறது. ஸோ டைம்லைனில் போயிட்டு சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து பார்க்குறீங்க நீங்கள் கிளிப்புன்னு இருக்குது. இப்போ இந்த கிளிப்பை செலக்ட் பண்ணி நான் டைம்லைன் செலக்ட் பண்ணேன். டைம்லைன் செலக்ட் பண்ணால் என்ன ஆகும்னா நீங்கள் மேக் பண்ணுற ஒரு பேசிக்கான ஒரு போடுற கரெக்ஷன் வந்து இருக்கிற எல்லா கிளிப்புக்குமே அப்ளிகபிளாக வந்து அப்ளை ஆகிடும். அது அதுக்கு தான் வந்து டைம்லைன் கரெக்ஷன். எல்லா ஃபுட்டேஜுமே ஒரே கேமராலேயே எடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு டைம்லைனில் ஒரு கரெக்ஷன் பண்ணால் அந்த கரெக்ஷன் வந்து எல்லா ஷாட்டுக்கும் அப்ளை அப்ளை பண்ணிடலாம். ரைட், இதில் ஒரு சில ஷாட் வந்து அண்டர் எக்ஸ்போஸில் இருக்குது, ஒரு சில ஷாட் வந்து பார்த்திங்கன்னா லைட் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து நம்ம ஃபர்தராக கிளிப் லெவலில் போய்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் பேசிக்காக எல்லா கிளிப்புக்கும் கன்சிஸ்டன்ட் கலர் ஒன்று கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இப்போ டைம் லைனில் வந்து ஒர்க் பண்ணுறோம். ஓகே, இது வந்து பிளாக் மேஜிக் ராவோட ஒர்க் ஃப்ளோ எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ பிளாக் மேஜிக் ராவோட ஒர்க் ஃப்ளோ வந்து பேசிக்காக என்னோட சி எல்லா கலர் கிரேடும் கலர் ஒர்க் பண்ணுறவங்களும் அவங்க ஒரு ஒரு மெத்தடாலஜி வச்சுருப்பாங்க. நான் யூஸ் பண்ணதில் எது எஃபெக்டிவாக இருக்கோ அந்த மெத்தடாலஜியை நான் இப்போ உங்களுக்கும் சொல்லித்தர போகிறேன். பட் நீங்கள் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துக்கலாம், எப்படி உங்களுக்கு ப்ரிஃபரபுளாக இருக்கோ அதை எடுத்துக்கலாம். ரைட், இப்போ பேசிக்காக நான் வந்து ஒரு மூணு நோட்ஸ் ஆட் பண்ணுறேன். So basic davinciresolve use பண்ணுறவங்களுக்கு பேசிக்காக நோட்ஸ் வந்து யூஸ் பண்ண தெரியணும். பெரிய ராக்கெட் சயின்ஸ்லாம் சொல்ல முடியாது, ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நீங்கள் ப்ரீமியர் ப்ரோ இல்லைனா ஆஃப்டர் எஃபெக்ட்ஸில் லேயராக யூஸ் பண்ணுறது வந்து இப்போ வந்து நீங்கள் நோட்ஸாக யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட் நோட் வந்து கலர் ஸ்பேஸ் ட்ரான்ஸ்ஃபார்ம், ரைட். அதுக்கப்புறம் லாஸ்ட் நோடும் கலர் ஸ்பேஸ் ட்ரான்ஸ்ஃபார்ம். ஓகே, ஏன் ரெண்டு கலர் ஸ்பேஸ் ட்ரான்ஸ்ஃபார்ம் யூஸ் பண்ணுறோன்னா, இப்போ பேசிக்காக இந்த ஷூட் பண்ண இது பார்த்தீங்கன்னா நம்ம கலர் மேனேஜ்மெண்ட் செட்டிங்ஸ் போய் காமிக்க போகிறேன். ஃபர்தர் ஏதாவது சேஞ்சஸ் வேணாலும் பண்ண போகிறோம். ஸோ டாவின்சி ஒய்ஆர்ஜிபி இருக்குது. ஸோ இதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன ஃபூட்டேஜ்னு பார்த்துட்டு இதை செட் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் கலர் கரெக்ட் பண்ணும்போதும் பண்ணலாம். ஸோ இப்போ நான் கலர் கரெக்ட் பண்ணும்போது மாற்றிருக்கேன் ஒன்று. இது திருப்பி நம்ம ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிப்போம். மூணு நோடு இருக்குது. இந்த ஃபஸ்ட் நோடில் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அங்கே டாவின்சி இன்டர்மீடியட் இருக்குது, ரைட். இப்போ அந்த டாவின்சி இன்டர்மீடியட்லேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, டாவின்சி அந்த இந்த பிளாக் மேஜிக் ராக்கை ஃபஸ்ட்டு கொண்டு வர போகிறோம். ஸோ அது எப்படி, அது என்னென்ன செலெக்ஷன் பண்ணணும்னா, DaVinci wide gamma, DaVinci wide gamma இதுதான் இன்புட் கலர் ஸ்பேஸ். நெக்ஸ்ட் வந்து இன்புட் கேமா, இன்புட் கேமா வந்து டாவின்சி இன்டர்மீடியட். ஏன்னா இப்போ இதுதான் வந்து நம்ம செட்டிங்கில் அந்த டைம் லைன் வச்சுருக்கோம். அவுட்புட் கலர் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா இந்த கேமராவில் வந்து எதில் ஷூட் பண்ணியிருக்கோமோ அதை சூஸ் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து Blackmagic Design wide gamma generation four or five. இதில் பிளாக் மேஜிக்கில் நிறைய ஜென்ரேஷன்ஸ் ஆஃப் ஃபிலிம் கோடக் இருக்குது. இதில் வந்து பை டிஃபால்ட் இந்த கேமராவில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா Blackmagic Design film gen five பண்ணிட்டோம். Okay, so first colour space transform பண்ணியாச்சு. இப்போ நீ இந்த ஃபூட்டேஜ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நான் பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் காமிக்கிறேன். இப்போது கலர் ஸ்பேஸ் ட்ரான்ஸ்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இப்போது DaVinci gamma, DaVinci wide gamma, அதுதான் input colour space. Input gamma பார்த்தீங்கன்னா டாவின்சி இன்டர்மீடியட். அதுக்கப்புறம் வந்து அவுட்புட் கலர் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா film DaVinci Blackmagic Design wide gamma four gen four five, film gen five, அதுதான் அவுட்புட் கேமா. ஸோ இந்த கேமாலேருந்து இன் இது ஃபஸ்ட்டு ப்ளேஸ் பண்ணோன்னே என்ன ஆயிருக்குன்னா, இதுதான் ஆக்சுவலாக நம்மளுக்கு உள்ளே வந்த ஃபுட்டேஜ், ரைட். இப்போ இந்த உள்ளே வந்த ஃபுட்டேஜ்லேருந்து இந்த கலர் ஸ்பேஸ் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணும்போது இது ரொம்ப ஃப்ளாட்டாக மாறிடுச்சு, ரைட். இதுதான் நம்மளுக்கு தேவை. அதுக்கப்புறம் எண்ட் எண்ட் ஸ்டேட். ஸோ எதுக்கு கொண்டு போகிறோன்னா, film gen five Blackmagic ரால இருந்து ரெக் செவன் ஜீரோ நைன் கொண்டு போகிறோம். So wide gamma film gen five ஓகே, இப்போ ஆல்மோஸ்ட் வந்து கான்ட்ராஸ்ட் ஆக்சுவல் எக்ஸ்போஸ் பண்ணது எல்லாமே வந்திருக்கு. ப்ளஸ் இதில் கொஞ்சம் நாய்ஸும் கிரெயினும் இருக்குது. இப்போது என்ன கேட்டிங்கன்னா இது எனக்கு ப்ரிஃபரபிள் சாய்ஸ், எனக்கு இதில் ப்ராப்ளம் இல்லை. பட் எல்லா க்ரியேட்டர்ஸ்க்கும் இது வந்து பிடிக்குமான்றது தெரியாது. சம்டைம்ஸ் நாய்ஸ் ரிடக்ஷன் போட்டு க்ளீனாக வைக்கணும்னு பார்ப்பாங்க footage, right? But I'm okay with this. So Rec seven zero nine அதுதான் அவுட்புட் கலர் ஸ்பேஸ். இதில் gamma two point four, right? இப்போ பண்ணோன்னா இப்போ இது மாற்றினோடனே நம்மளுக்கு இப்போ தெரியுது ஃபுட்டேஜ் வந்து எப்படி வந்து இருக்குது அப்படின்ட்டு, ரைட்? ஓகே, இப்போது இந்த கலர் ஸ்பேஸ் ட்ரான்ஸ்ஃபார்ம் நம்ம டைம் லைனில் இன்புட் பண்ணியிருக்கோம். ஆனால் நம்ம பார்த்த ஃபுட்டேஜ் வந்து இந்த ஃபஸ்ட்டு ஃபுட்டேஜ் மட்டும்தான், ரைட்? இப்போது செகண்ட் ஃபுட்டேஜுக்கு என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது ப்ரீவியஸ்ஸு, ரைட்? அதுக்கப்புறம் இது after colour space transform, first input gamma, அதுக்கப்புறம் அவுட்புட் ரெக் செவன் செவன். ஸோ நீங்கள் பார்த்த ஆக்சுவல் ஃபுட்டேஜ்க்கும் இதுக்குமே வந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆல்மோஸ்ட் இந்த எல்லா கலர் ஸ்கீமும் இல்லை இந்த இருக்கிற ஃபுட்டேஜ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நல்லா ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணணும், கலர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கும் கலர் கிரேட் பண்ணுறதுக்கும். இப்போ இந்த ஃபுட்டேஜோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா ரெட் டோன்ஸ் நிறைய இருக்குது. இப்போது இந்த பரேட்லேயே பார்க்கலாம். ஓகே, ஸ்கோப்ஸ் பற்றி ஒரு நிமிஷம் பேசிடுவோம். இப்போது இங்கே ஸ்கோப்ஸ் வச்சுருக்கோம். இந்த ஸ்கோப் பார்த்தீங்கன்னா இது பேர் பரேட். இப்போ இதில் நிறைய ஸ்கோப் இருக்குது. Parade, waveform, vector, histogram and C I E chromaticity. Okay, so but இதில் நான் பேசிக்காக யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, இல்லைனா யூஸ்வலாக எனக்கு கலர் கிரேட் பண்ணி பழகுனது பார்த்தீங்கன்னா பரேட், அதுக்கப்புறம் வெக்டர் ஸ்கோப். ஓகே, ஸோ இப்போ பரேடில் பார்த்தீங்கன்னா ரெட் ஆர்ஜிபி இதோட வேல்யூஸ் காமிக்குது. இது வந்து எக்ஸ்போஜர் லெவல், எத்தனை பிட் ஆஃப் எக்ஸ்போஜர் எப்படி இருக்குன்னு பார்க்குறது. So from zero to thousand twenty four or ten bit. So ten பிட்டுக்கு இது ஆக்சுவல் இந்த பிளாக் மேஜிக் கேமராவோட இது பார்த்தீங்கன்னா இது டுவெல் பிட் கலர் ஸ்பேஸில் வந்து ஷூட் பண்ணும். ஆனால் நம்ம யூஸ் பண்ணுற கலர் கிரேடிங்கும் கலர் கரெக்ஷனும் வந்து அவுட்புட் போக போகுது வந்து டென் பிட்டில் தான் போக போகுது. ஓகே, ஸோ அதனால தான் வந்து தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீன்னு இருக்குது. இது ten bit colour space. Okay, இந்த டென் பிட்ஸ் கலர் ஸ்பேஸில் இந்த எப்படி எக்ஸ்போஸ் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா ஈவனாக எக்ஸ்போஸ் ஆகிருக்கு. It is okay, not a bad shot. But இந்த ஃபர்ஸ்ட் ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா தெரியும் இது கொஞ்சம் அண்டர் எக்ஸ்போஸ்டு. ஏன்னா வந்து நீங்கள் ஹைலைட்ஸில் பார்த்தீங்கன்னா எதுவுமே பெருசாக இல்லை, ரைட்? இது ரொம்ப மீடியமான எக்ஸ்போசரில் தான் பண்ணியிருக்காங்க. லைட்டு கொஞ்சம் இன்னும் பெட்டராக ஒர்க் பண்ணியிருக்கலாம். இந்த எக்ஸ் இது ஓகே. ஸோ ஃபார் இந்த வெறும் கலர் ஸ்பேஸ் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணதுக்கு ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிருக்கு. அதில் வந்து இதுதான் கலர் ஸ்பேஸ் இருக்குது. எங்கேயாவது கிளிப்பிங்கோ இல்லைன்னா அண்டர் எக்ஸ்போஸ் ஆகிருக்கான்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ பார்த்த வரைக்கும் எங்கேயுமே வந்து கிளிப் ஆகலை, அதே நேரத்தில் அண்டர் எக்ஸ்போஸும் ஆகலை. ஸோ ஃபுட்டேஜ் வந்து it's almost okay footage to work on. பெருசாக கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு எதுவுமே இல்லை. ஓகே, ஆல்ரைட், இப்போது என்ன பண்ணுறோம், டைம் லைனில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு ஒரு ஃபூட்டேஜும் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இப்போ இது ஒரு ஒன்று ஒரு ஒரு கிளிப்பு, இந்த ஒரு ஒரு கிளிப்பும் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இதை கன்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு கலருக்கு கொண்டு வர போகிறோம். ஓகே ரைட், ஓகே என்ன பண்ணலான்னா, ஓகே ஸோ இப்போ டைம் லைன்லேருந்து கிளிப்பில் மூவ் பண்ணலாம். ஸோ கிளிக் பண்ணி கிளிப் அது நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்துடும். இல்லைன்னா நீங்கள் வெறுமா இந்த இங்கே இருக்க டாகிள் பட்டன் இதை கூட யூஸ் பண்ணி நீங்கள் வரலாம். ஓகே, கிளிப் லெவல் வந்து நீங்கள் என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ வெறும் இந்த கிளிப் மட்டும்தான் அப்ளை அப்ளை ஆகும். மற்ற ஃபுட்டேஜ் மற்ற இருக்கிற கிளிப்ஸ்க்கு வந்து இது அப்ளை ஆகாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஓகே, இப்போது இந்த எக்ஸ்போசர் எடுத்துப்போம். இப்போ இந்த கிளிப்பில் வந்து நான் ஓவர் எக்ஸ்போஸ் பண்ண போகிறேன். ஓகே, இப்போது பரேடில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக ஓவர் எக்ஸ்போஸ் ஆச்சு. ஷேடோவில் ஒரு டீட்டெயிலுமே இல்லை, எல்லாமே வந்து அந்த ஹைலைட்ஸை வந்து நல்லா பூஸ்ட் பண்ணி இது பண்ணியிருக்கோம். இப்போ கலர்லாம் டேமேஜ் ஆகிருக்கு, நீங்கள் ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, பட் இது நெக்ஸ்ட் கிளிப்புக்கு அப்ளை ஆயிருக்கா? இல்லை. ஸோ அதுதான் வந்து இந்த கிளிப்புக்கும் டைம் லைனுக்கும் யூஸ் பண்ணுறது. டைம் லைனில் பேசிக்காக என்னென்ன சேஞ்சஸ் பண்ணுமோ அது எல்லாமே இந்த எல்லா கிளிப்புக்கும் அப்ளை ஆகும். கிளிப் லெவல் சேஞ்சஸ் வெறும் அந்த கிளிப்புக்கு மட்டும் ஆகும். இதுதான் அதோட டிஃப்ரென்ஸ். ஸோ நீங்கள் நோட்டில் ஒர்க் பண்ணும்போது இதை கொஞ்சம் பார்த்துக்கணும் பண்ணணும். Okay, alright, back to normal. Time லைன்லேருந்து இப்போது நோடுக்கு எப்படி வந்து மூவ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ ஒரு ஹீரோ ஷாட் இல்லைன்னா வந்து ஒரு கிளிப்பில் இருக்கிற பெஸ்ட்டு ஷாட்டை வச்சு நம்ம கலெக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண எப்போவுமே. ஸோ இந்த ஃபுட்டேஜை பார்க்கலாம், எந்தாவது ஒரு இடத்துல சேஞ்ச் இருக்குது இல்லை எது யூஸ் பண்ணுன்னு பார்க்கணும். ஸோ ஆக்சுவல் ஃபுட்டேஜில் வந்து ஆக்சுவல் ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே அவரோட ஃபேஸ் கிளியராக தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இங்கே ஃபேஸ் வந்து இந்த ரீஜனில் வந்து கொஞ்சம் ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதுக்கப்புறமா ஓகே, இப்போ ஜன்னலை பார்த்துட்டு போகிறார், அதுதான் ஆக்சுவல். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேஸ் இதாகிற மாதிரி தெரியுது. ஓகே, ஸோ பட் ஆனால் இந்த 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 ஓகே டூ செகண்ட்ஸில் இருக்கும். இந்த டூ செகண்ட்ஸ் வந்து ஒரு ஹீரோ ஷாட்னா ஆக்சுவலாக இந்த மாதிரி செலக்ட் பண்ணக்கூடாது. இந்த மொத்த ஃபுட்டேஜில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதை எடுத்துக்கலாம். ஏன் இந்த இது எடுக்க போகிறோன்னா, இப்போது இப்போ கலர்ஸ் வந்து நம்ம கரெக்ட் பண்ணி கிரேட் பண்ண போகிறோம். இதில் என்னென்ன கலர் வேல்யூஸ் இருக்குது அதை நம்ம ஃபஸ்ட்டு வந்து கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கிரேட் பண்ண போகிறோம். ஸோ இது ஸ்கை. ஸோ இந்த விண்டோக்கு வெளில இருக்கிறது ஸ்கை, அவரோட ரிஃப்ளெக்ஷன் இருக்குது, அவரோட ஸ்கின்னும் தெரியுது. ஸோ அவரோட ஸ்கின் டோன் நம்ம எப்போவுமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதுக்கப்புறம் பேக்ரவுண்ட் வந்து அதுக்கேற்ற மாதிரி காம்ப்ளிமெண்ட்ரி கலராக கொண்டு போகலாம். It depends upon அந்த படத்தோட இல்லைனா அந்த ஃபுட்டேஜோட தீம் என்னவோ அது பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இப்போது ஸ்கின் தெரியுது, அதனால் இப்போ இதை வச்சுருக்கேன். இப்போது இதோட அப்ரோச் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு நாலு லேயர் ஆட் பண்ணி நாலு லோ நாலு நோட்ஸ் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஓகே, வந்துட்டு இப்போது ஃபஸ்ட்டு நான் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா இப்போது இந்த இந்த கர்வ்ஸ் பார்க்குறோம், இந்த பரேட் பார்க்குறோம், கொஞ்சம் அண்டர் எக்ஸ்போஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து இந்த எக்ஸ்போஷர் வந்து நம்ம ஃபஸ்ட்டு கரெக்ஷன் பண்ணிக்கலான்னு பாருங்கள். நீங்கள் நோடு வந்து லேபிள் பண்ணிட்டீங்கன்னா better. So go to node label, இங்கே வந்து X E X P which means exposure. So first நான் வந்து எக்ஸ்போஷர் கரெக்ட் பண்ணிக்க போகிறேன். இது எப்படி பண்ண போகிறேன்னா, நீங்கள் மல்டிபிள் பாயிண்டர்ஸ் வந்து இந்த கர்வ் லைனில் வச்சு பண்ணலாம். ஸோ இங்கே காமிக்கும் எதில் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோன்ட்டு. ஸோ மிட் டோன்ஸை கொஞ்சம் புஷ் பண்ண போகிறேன். ஸோ இந்த மல்டிபிள் டாட்ஸ் இருக்கிறதுல அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, இப்போ இதுதான் பேசிக்காக இந்த கர்வ்ஸ் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா, ஓகே நான் வந்து ஃபஸ்ட்டு ரீசெட் பண்ணிடுறேன். ஓகே, ஃபஸ்ட் நம்ம கர்வ்ஸில் தான் இது வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். இந்த கர்வ்ஸ் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம்னா, இந்த இருக்கிற ஃபுட்டேஜ் எப்படி எக்ஸ்போஸ் ஆயிருக்குன்னு காமிக்குது. இதுதான் இந்த கர்வ்ஸ். ஸோ ஹிஸ்டோகிராமும் ரெஃபர் பண்ணலாம், நீங்கள் கர்வ்ஸும் ரெஃபர் பண்ணலாம். இப்போ இதில் ஆர்ஜிபி அப்புறம் கேமா இது எல்லாத்துக்குமே காமிக்கும் அதில். ஸோ ரெட்டு லூமினன்ஸ் இருக்குது, அப்புறம் ரெட் க்ரீன் ப்ளூ இது எல்லாமே வந்து இதில் காமிக்குது. இதோட வேல்யூஸ் காமிக்குது. டுவர்ட்ஸ் லெஃப்ட் இருந்ததா, இப்போ இதுதான் கிரிட்டுன்னு வச்சுக்கோங்க, டுவர்ட்ஸ் லெஃப்ட் இருக்குது, which means இது வந்து கொஞ்சம் அண்டர் எக்ஸ்போஸ். மிடில் இருந்ததுன்னா ஒரு நல்ல எக்ஸ்போஷர், டுவர்ட்ஸ் ரைட் ஃபுல்லாக இருந்ததுன்னா அது வந்து ஓவர் எக்ஸ்போஷர். ஓகே, ஸோ இது ஓவர் எக்ஸ்போஷர் இப்போ நான் இங்கே இதை புஷ் பண்ணுறேன், இங்கே மேலே பரேடில் ஏறுது பார்த்தீங்களா. இப்போ என்ன பண்ணுறோன்னா, ஆக்சுவல் ஃபுட்டேஜோட வேல்யூ இங்கே இருக்குது, பட் நான் என்ன பண்ணுறேன், எனக்கு எக்ஸ்போஷர் அதிகமாக வேணும்ன்ட்டு நான் இதை புஷ் பண்ணுறேன். ஓகே, இப்போ நான் இது பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, என்னோட இது இதுதான் வந்து ஷேடோ ரீஜன், இதுதான் டார்க்கஸ்ட் ரீஜன், இது வந்து மிட் டோன்ஸ் இருக்கிற ரீஜன், இது வந்து ஹைலைட்ஸ் இருக்கிற ரீஜன். இப்போ ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் வச்சு நம்ம இதை மூவ் பண்ணோன்னா இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா வேல்யூஸுமே சேஞ்ச் ஆகும். Mid tones, I mean highlights, mid tones and shadows எல்லாமே. அதனால் ஒரு பெஸ்ட் மெத்தடாலஜி ஃபார் பிகினர்ஸ், பேசிக்காக வந்து கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி குயிக்காக நீங்கள் அவுட்புட் எடுத்து காமிக்கணுன்றது காமிக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு மல்டிபிள் நோட்ஸ் வைக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம், எனக்கு வந்து ஷேடோஸ் இந்த இதை விட்டு மூவ் ஆகக்கூடாது, இந்த இதுலேருந்து மூவ் ஆகக்கூடாது, அதேமாதிரி ஹைலைட்ஸும் இதுலேருந்து ஆகக்கூடாது. நான் வெறும் மிட் டோன்ஸ் மட்டும் மூவ் பண்ணுவேன். ஸோ மிட் டோன்ஸ் மூவ் பண்ணும்போது ஸோ இங்கே ஷேடோஸும் மாறல, இங்கே ஹைலைட்ஸும் மாறல, வெறும் மிட் டோன் மட்டும் சேஞ்ச் ஆகுது. பட் நீங்கள் ஃபூட்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இது தெரியுது. ஓகே, ரெட் கிரெயின்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய வருது, ரெட் நாய்ஸ் நிறைய வருது. ஓகே, இது ஏன் வருதுன்னா இந்த விஷயத்தினால. இந்த ஐஎஸ்ஓ வந்து நம்ம டூ தௌசண்டில் வந்து இது வந்து கேப்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ பேசிக்காக வந்து ஐஎஸ்ஓ செட்டிங்ஸ் தப்பாக இருந்ததுன்னா லோ லைட்டில் உங்களுக்கு நாய்ஸ் வரும். ஓகே, நீங்கள் எந்த கேமரா யூஸ் பண்ணீங்கனாலும் சரி, எக்ஸப்ட் ஃபார் சோனி. ஏன்னா சோனியோட இது பார்த்தீங்கன்னா அந்த ஐஎஸ்ஓ பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். பட் அதுவுமே வந்து இந்த twelve thousand eight hundred I S O போகும்போது ஒரு வித்தியாசமாக ரியாக்ட் பண்ணுது. ஒரு three thousand two thousand I S O போகும்போது இருக்கிற noise twelve thousand eight hundred போகும்போது இல்லை, பட் சம்வேர் வந்து இந்த சம் டீட்டெயில்ஸும் ஷார்ப்னஸும் போயிடுது அதில். ஓகே, ஃபார் இந்த கேமராவில் பார்த்தீங்கன்னா இது பேஸ் ஐஎஸ்ஓ ஒன்று வந்து four hundred, next base I S O வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இப்போ இதில் வந்து two thousand I two thousand ஐஎஸ்ஓன்றது ஹைலைட்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல spot, but low low light இல்லைன்னா ஷேடோஸ்க்கு வந்து ஒரு சரியான எஃப் ஸ்டாப் கிடையாது. சாரி, எஃப் ஸ்டாப் கிடையாது, சரியான டைனாமிக் ரேஞ்ச் கிடையாது, ஒரு கம்ப்ளீட் ஷேடோவோட டைனாமிக் ரேஞ்ச் கிடையாது. ஸோ பேசிக்காக இது தௌசண்ட் டூ ஃபிஃப்டிக்கு மூவ் பண்ணியிருந்தாங்கன்னா இதோட ஷேடோஸ் கம்மியாகும். So thousand two fifty, but இருந்தாலும் உங்களுக்கு நான் மாற்றிருக்கேன் தௌசண்ட் டூ ஃபிஃப்டிக்கு. இருந்தாலும் இந்த ரெட் கிரெயின்ஸ் வருது. ஏன்னா ஆக்சுவலாக எக்ஸ்போஸ் பண்ணும்போது நம்ம டூ தௌசண்ட் வச்சு எடுத்துருக்குறோம், அதனால் வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, இப்போது ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரைட்டாக கர்வ்ஸில் அட்ஜஸ்ட் பண்ண பார்த்தோம். ஓகே, நான் இப்போ ஆக்சுவலாக ஓவராக புஷ் பண்ணியிருக்கேன், அதனால தான் இப்படி இருக்குது. ஸோ என்ன பண்ணலான்னா, இப்போ இங்கே இருக்கிற ரீஜன் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்போஸ் ஆகணும், அதுதான் வந்து ஐடியா. ஸோ அதனால் கொஞ்சம் மூவ் பண்ணுறேன். ஷேடோஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்சுவலாக மிட் டோனில் தான் ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனால் ஷேடோஸ்க்கும் ஷேடோஸ்க்கும் கொஞ்சம் இது பண்ணுறேன். ஏன்னா இப்போது மற்ற மற்ற ஃபுட்டேஜ்லாம் பார்த்திங்கன்னா இது ரொம்ப டார்க், இதில் பிளேஸ் லைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற பிளேஸில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் அதே டோனை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஹைலைட்ஸ்லும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிப்போம். Okay, fine, somewhere I'm okay with this. Okay, next exposure adjust பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து கலர் ஈவனைஸ் பண்ணும். ஸோ இங்கேயும் பார்க்குற நீங்கள் வேல்யூஸ் பார்த்தீங்கன்னா ரெட்டுன்னு இருக்குது, இங்கேயும் பார்க்குற வேல்யூஸ் பார்த்தா ரெட்டு, இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அந்த எல்லோ அந்த டோன்லேயே இருக்குது. இப்போது இதை நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணணும், அதுதான் வந்து நெக்ஸ்ட் வேலை. அது மல்டிபிள் வேஸில் பண்ணலாம். ஈஸியஸ்ட் அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு நம்ம கலர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு davinciresolve எதில் யூஸ் பண்ணலான்னா, இங்கே இந்த ப்ரைமரி கலர் வீல்ஸ் இருக்குது. இந்த ப்ரைமரி கலர் வீல்ஸில் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. ஓகே, இது என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். ப்ரைமரி கலர் பார்ஸ் இருக்குது, ப்ரைமரி கலர் வீல்ஸ் இருக்குது, அப்புறம் கலர் லாக் வீல்ஸ் இருக்குது. ஓகே ஓகே ஸோ ஃபஸ்ட்டு ஆஃப் செட்டுன்னு ஒன்று இருக்குது. ஸோ இதில் தான் பேசிக்காக நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இப்போ நம்மளுக்கு என்ன தேவைன்னா ஸ்கின் டோன். ஓகே ஓகே இது எப்படி ஓகே சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வெக்டாஸ்கோப்பில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஓகே, ஸோ வெக்டாஸ்கோப்பில் show skin tone indicator, show skin tone indicator இருக்குது. அதை நான் ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு கைடு தரும் வெக்டாஸ்கோப்பில். இது இங்கே தான் வந்து ஸ்கின் டோன் வரும். இது பேசிக்காக என்ன எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோன்னா, நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ ஸ்கின் டோன் மட்டும் ரொம்ப ரெட் இருக்குது, இந்த ரெட் வேல்யூஸ் வந்து கம்மி பண்ண போகிறோம். So opposite of red is blue. So இங்கே இருக்குது ரெட்டு, இங்கே இருக்குது ரெட்டு. இப்போ இங்கேருந்து இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம ப்ளூ சைடு புஷ் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆக்சுவல் போட்டிருந்த டிஷர்ட் வந்து ப்ளூ, அதனால் இப்போ அதோட கலர் கொண்டு வந்திருக்கோம். ஸ்கையும் வந்து ஆல்மோஸ்ட் மெஜெண்டாக்கு போயிருக்கு. பட் நம்ம இதுவுமே கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணலாம். இப்போது என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ப்ளூவை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம், ரைட்? க்ரீனை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கோம், ரெட்டை நல்லா கம்மி பண்ணியிருக்கோம், ரைட்? இதை நம்ம இன்னும் கூட மூவ் பண்ணலாம். சம்வேர் நம்ம சயன் கூட கொண்டு வரலாம்.
வந்தீங்கன்னா இந்த ஆக்சுவல் ஓகே இதுதான் ஆக்சுவல் ப்ளூ இந்த டிஷர்ட்டோட இந்த கலர். ஓகே, இது என்னோடய ஸ்கின் டோனு வந்து ஆல்மோஸ்ட் இதோட மேட்ச் ஆயிடுச்சு. ரைட், இது வந்து ஓகே. ஸோ பரேடில் போய் பார்ப்போம் எப்படி எக்ஸ்போஷர் இருக்குன்னு. ஓகே, டுவர்ட்ஸ் ஷேடோ ரொம்ப இதுவாக இருக்குது. ஸோ அதை எப்படி இது பண்ணுறதுன்னு பார்த்தா இப்போ நம்ம ஆஃப்செட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஷேடோஸ் மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஆனால் இதில் ஒரு ப்ராப்ளம் வருது, நான் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண இந்த ஃபுட்டேஜோட நாய்ஸ் கொஞ்சம் அதிகமாகுது. ரைட், அடுத்தது கெயின் இல்லைன்னா கேமாக இருக்குது. கொஞ்சம் கெயின் புஷ் பண்ணோன்னா கொஞ்சம் எக்ஸ்போஷர் அதிகமாகும். இந்த இந்த மீன் டைம் இந்த சரியான ஐஎஸ்ஓ யூஸ் பண்ணாதனால நீங்கள் நிறைய கிரெயின்ஸ் பார்க்குறீங்க. ரைட், இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ண போகிறோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நாய்ஸ் ரிடக்ஷன் போட்டால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ரைட், இதை ஆட் பண்ணியாச்சு. எனக்கு தேவையான எக்ஸ்போஷர் வந்திருக்கு. இப்போ என்ன பண்ணலான்னா, ஓகே, நாய்ஸ் ரிடக்ஷன் பண்ணுறதுக்கு மல்டிபிள் வேஸ் இருக்குது. நீங்கள் வெறும் ஒரே ஒரு கலர் சேனல் மட்டும் எடுத்து அதில் கூட பண்ணலாம். பட் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ இந்த இதுக்கு வெறும் பேசிக் கரெக்ஷன்றதுனால ஒரு நாய்ஸ் ரிடக்ஷன் மட்டும் ஆட் பண்ணி இந்த ஃபுட்டேஜ் எப்படி கரெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதோட PART ONE முடியுது. பார்ட் டூவில் நெக்ஸ்ட் ஃபுட்டேஜ் வந்து எப்படி கரெக்ஷன் பண்ணுறது, colorgrading. ஓகே, இப்போது நாய்ஸ் ரிடக்ஷன் டெம்போரல் என்ஆர்ன்றது noise reduction frame either by so இது வந்து value of noise reduction. So யூஸ்வலாக நான் சம்வேர் சம்வேர் அரௌண்ட் ஃபோர் ஃபோர்னு வைக்கலாம். எந்த மாதிரி வேணும் உங்களுக்கு? குயிக்காக வந்து அது இந்த நாய்ஸ் ரிடக்ஷன் அப்ளை ஆகணுமா, இல்லைனா உங்களுக்கு பெட்டரான அவுட்புட் வேணுமா? So better motion range small large. இது ஆக்சுவலாக வந்து சம்வேர் அரௌண்ட் மீடியம். இங்கே லூமா த்ரெஷோல்டு இருக்குது, கொடுப்போம். ஏன்னா வந்து நம்மளுக்கு இந்த இந்த இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த ரெட்டு போகணும், அதுதான் நம்ம பேசிக்காக நம்ம பண்ணுற வேலை. போகணும். ஆனால் நாய்ஸ் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, blue tones or anything in டார்க்கில் இருக்கிற எல்லாமே தான் வந்து நாய்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கணுன்னா, ஆர் இந்த ஃபூட்டேஜில் இருக்க எக்ஸாம்பிள்னா, ஓகே, ஃபால்ஸ் கலர் யூஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் இது எப்படி எக்ஸ்போஸ் ஆகிருக்கு அப்படின்ட்டு. ஸோ என்னோட ஒரு வீடியோவில் வந்து நான் ஃபால்ஸ் கலர் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லியிருப்பேன். ஸோ ரெஃபரன்ஸ்க்கு அந்த வீடியோ வந்து தரேன், நீங்கள் அதை ரெஃபர் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபால்ஸ் கலர் அப்ளை பண்ணோன்னே உங்களுக்கு தெரியும் ஒரு இதுதான். இப்போ பேசிக்காக ஃபால்ஸ் கலரோட கைட்லைன் படி க்ரீன், க்ரே, இது வந்து அப்புறம் இந்த பிங்க், இந்த கலர் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஃபால்ஸ் கலரோட மீட்டர். ஓகே, சம்வேர் இந்த க்ரீன் ஃபார்ட்டி, இந்த ஃபிஃப்டி பிங்க், அதுக்கப்புறம் வந்து இந்த கிரே, இதெல்லாம் வந்து good exposure. Okay, but anything in blue இந்த ப்ளூ அப்புறம் இந்த டார்க் பிங்க். ஓகே, இது பார்த்தீங்கன்னா இது அண்டர் எக்ஸ்போஸ் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ இந்த ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இது வந்து அண்டர் எக்ஸ்போஸ் தான் இருக்குது. ரைட், இப்போ இதை ஆஃப் பண்ணிடுறேன். பேசிக்காக நாய்ஸ் வந்து டார்க் அண்ட் பேசிக்காக நாய்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டார்க் பிங்க் அதுக்கப்புறம் இந்த பிளாக் இந்த ரீஜன் தான் வந்து நிறைய நாய்ஸ் வரும். ஸோ ப்ளூன்றது நம்ம லைட்டில் ஆக்சுவலாக கொண்டு வர முடியாது. இப்போ நீங்கள் இந்த இதை பார்த்தீங்கன்னா தெரியும், சரியாக எக்ஸ்போஸ் பண்ணாத ஷார்ட்ஸோட ப்ராப்ளம் இதுதான். ஓகே, இப்போது நீங்கள் டார்க்கர் ஒரு ஷார்ட் எடுக்க போகிறீங்க, இப்போ அதில் டார்க்கர் ரீஜன்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த டார்க்கர் ரீஜன்ஸ் நீங்கள் சரியாக கவர் பண்ணணும். அது நீங்கள் லைட் நல்லா வச்சுட்டு போஸ்ட்டில் அதை நீங்கள் கம்மி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த நாய்ஸஸ் ப்ராப்ளம் வராது. பட் இல்லை நான் வந்து எடுக்கும்போதே இப்படி தான் எடுப்பேன் அப்படின்னா அது வந்து ஆக்சுவலாக it's a mistake. So ஒரு சினிமாட்டோகிராஃபர் அதை எடுக்கும்போது அதை கொஞ்சம் ஒழுங்காக பார்த்து பண்ணுறது பெட்டர். யூஸ்வலாக வந்து டைனமிக் ரேஞ்ச் சார்ட்னு வந்து இப்போ இருக்கிற எல்லா கேமராக்கும் தராங்க. ஏன்னா இப்போது நிறைய கேமராஸ் வந்து டுவெல் பிட் டைனமிக் ரேஞ்ச் வந்துச்சு. இந்த சார்ட்டை பார்த்து அதுலேயும் வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம் எப்படி வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணணுன்ட்டு. எந்த எக்ஸ்போஷர் யூஸ் பண்ணால் டார்க் ரீஜன்ஸ் நல்லா வரும்ன்றதும் அந்த சார்ட்டில் இருக்கும். ஸோ அதை வந்து ரெஃபர் பண்ணிக்கணும். அதுக்கும் ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன், அதோட இது வந்து நான் அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, ஆல்ரைட், ஓகே. ஸோ இப்போது எனக்கு தேவையான அளவுக்கு நான் இந்த நாய்ஸ் ரிடக்ஷன் வந்து இப்போது அப்ளை பண்ணியிருக்கேன். ரைட், லூமா த்ரெஷோல்ட் போட்டு இன்னும் கூட கொஞ்சம் புஷ் பண்ணி பார்க்கலாம். என்னென்னா இப்போ நிறைய நீங்கள் நாய்ஸ் ரிடக்ஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ அதை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ அந்த அளவுக்கு வந்து ஃபூட்டேஜ் வந்து ரொம்ப சாஃப்ட் ஆகிடும், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் போய்டும், ஷார்ப்னஸ் போய்டும். ரைட், ஃபர்தராக நீங்கள் போன நாய்ஸ் ரிடக்ஷன் அப்ளை பண்ணதுக்கப்புறமா நீங்கள் அதையும் சேர்த்து கரெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ரைட், ஸோ இப்போது என்ன பண்ண போகிறோன்னா அந்த டீட்டெயில்ஸ் வந்து கொஞ்சம் ரெக்கவர் பண்ணும். இப்போ மிட்டோன் டீட்டெயில்ஸ் இங்கே இருக்குது. இந்த டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கொஞ்சம் ஓவராக புஷ் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ எதை நான் ரெஃபரன்ஸாக யூஸ் பண்ண போகிறேன்னா இந்த கம்பி இங்கே இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பார்க்குறேன். ஓகே, இப்போது இதில் கொஞ்சம் ஹேலேஷன் வர மாதிரி இருக்குது. நான் அந்த டீட்டெயில்ஸ் மூவ் பண்ணதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் சேஞ்ச் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மைனர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் நீங்கள் கலர் கரெக்ஷன் colorgrading பண்ணும்போது பண்ணணும். ரைட், ஓகே. ஸோ பெரிய டிராஸ்டிக்கான எந்த ஒரு பெரிய சேஞ்சும் பண்ணல. இப்போது இருக்கிற எல்லா இதுவும் நான் செலக்ட் பண்ணி ஆஃப் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
So step by step reveal பண்ண அப்படி இதுதான் ஆக்சுவல் ஃபுட்டேஜ் இருந்தது. டைம் லைன் ஸ்பேஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸ்போஷர் கரெக்ட் பண்ணோம், அதுக்கு அடுத்தது கலர் பேலன்ஸ் பண்ணோம், அடுத்தது மறுபடியும் அந்த எக்ஸ்போஷர் கொஞ்சம் மிட் டோன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணோம், noise reduction, okay, false colour எடுத்துடலாம். Okay okay so so thanks for வாட்சிங் PART ஒன். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இல்லைனா கிளாரிஃபிகேஷன் தேவைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட பார்ட் டூவில் சந்திப்போம். Thanks.